புரட்சி தலைவர் இவருக்கு tamilnadu, Andhra, Kerala, Karnataka, Orissa, Gujarat, Singapore, Malaysia, Ilangai போன்ற நாடுகளில் போன்ற ஊர்களில் இன்றைக்கும் லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த வகையில் இலங்கையில் பார்த்தீங்கன்னா நயினார் ஒருத்தர் இருக்கார். தலைவர் மேலே தீரா பற்று பாசம் கொண்டவர். எப்பொழுது சென்னை வந்தாலும் தலைவரை பார்த்து விட்டு தான் செல்வார். தலைவருக்கு அவர் மேலே தனி மதிப்பு மரியாதை இருக்கு. மக்கள் திலகம் mgr படம் இலங்கையில வந்துச்சுன்னா திருவிழா மாதிரி கொண்டாடுவாரா அவரு. அதே மாதிரி தமிழர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை அங்க கட் பண்ணிட்டாங்கன்னா அதை எதிர்த்து போராட்டம் செய்வார். அவர் மட்டும் இல்லை, அவங்க ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்களாம். அந்த வகையில புரட்சி தலைவருடைய அன்பே வா எந்த படம் மிகப்பெரிய வெற்றி எங்க? இலங்கையில. அந்த வெற்றி விழாவுக்கு தலைவர் போறார். எங்க? இலங்கையில. கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம். மக்கள் திலகம் mgr உக்கு அப்போ இருந்த இலங்கை அதிபர் ஜெயவர்தன் அவரால் தலைவருக்கு நிறுத்த சக்கரவர்த்தி பட்டம் கொடுத்தாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் தமிழ் பெரியவர் இருக்காரு பூபதி தாசர், அவர் என்ன பண்றாரு, தலைவருக்கு கலைவேந்தன் பட்டம் கொடுக்குறாங்க. எல்லோருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு எலிசபெத் ராணி இங் அதாவது இலங்கைக்கு போனாங்க. அவ்வளோ கூட்டம். அதன் பிற்பாடு தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு போறாரு. எலிசபெத் ராணி அம்மாவுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததோ அதே மாதிரி தலைவருக்கு அவ்வளோ கூட்டம். அதாவது தலைவருடைய படம் இலங்கை ரிலீஸ் ஆன போதெல்லாம் எல்லோருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி. தீபாவளி பொங்கல் மாதிரி கொண்டாடுவாங்க. மக்கள் திலகம் mgr puratchi thalaivi amma நடித்த அடிமை பெண் ரிலீஸ் ஆகுது. எங்க? இலங்கையில. அப்பொழுது அந்த படத்துல ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன பண்ணுவாரு, அண்ணாவோட சிலைக்கு மாலை போடுவார். அங்கே இருந்த இலங்கை அரசாங்கம் அதை கட் செய்து விட்டது. இதை பார்த்த மக்கள் திலகம் mgr ரசிகர் நயினார் என்ன பண்றாரு, ரசிகர்களை ஒன்று திரட்டி போராட்டம் செய்கிறார். அந்த போராட்டம் நாடாளுமன்றம் வரைக்கும் எதிரொலிக்க அதன் பிற்பாடு அந்த காட்சி மீண்டும் இணைக்கப்பட்டது. இதோடு மட்டுமல்லாமல் அந்த நயினார் என்ன பண்ணுவாராம், சென்னைக்கு வரும்போது தலைவர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு, சார் தலைவரே, நீங்க எங்க ஊர்ல இலங்கையில பிறந்தீங்க, ஆகவே நீங்க இங்க அதிமுக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, சந்தோஷம். அந்த கட்சியை எங்க ஊர்ல ஆரம்பிக்கிறோம், நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கூற தலைவர் என்ன சொன்னார், நேரம் வரும்போது நான் சொல்கிறேன் அப்படி இருக்காரு. இதோடு மட்டும் இல்லாமல் இலங்கையில ஈழத்தமிழர் பிரச்சனை வரும்போதெல்லாம் தலைவர் என்ன பண்ணுவாரு, மறைமுகமாக நேரடியாக அவங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அவ்வளையும் மக்கள் திலகம் mgr செய்து முடிப்பார். ஒரு முறை இவர் திரும்ப தலைவர் பக்கம் வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் திலகம் mgr என்ன பண்ணிருக்காரு, அந்த நைனா ரசிகருக்கு வேண்டிய உதவி பண்ணிருக்காரு. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். இன்றைக்கும் மக்கள் திலகம் mgr உக்கு பார்த்தீங்கன்னா உலகளாவிய புகழ், வானளாவிய புகழ் சொல்லிக்கொண்டே போகலாம். அவருக்கு மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படித்தான். சரியா? மக்கள் திலகம், புரட்சி தலைவி இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், தன் குடும்பம் தன் மக்கள் என்று வாழாமல் தமிழக மக்கள் தான் தன் குடும்பம், தமிழக மக்களின் குழந்தைகள் தான் தன் குழந்தைகள் என்று பொதுநலத்தோடு வாழ்ந்து அன்று முதல் இன்று வரை எல்லா தரப்பு மக்கள் மனதிலும் நீங்கா புகழ் பெற்ற இரண்டு முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் மக்கள் திலகம் mgr ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர் puratchi thalaivi amma அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேயர்களை காத்திருங்கள். சந்திப்போம் மீண்டும் நாளை மதியம் ஒரு மணிக்கு இதே நிகழ்ச்சியில். Until then, take care, bye from Ilavenil. நன்றி, வணக்கம்.